ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SookshamaDarshini இது வந்து MC Jithin direct பண்ணி நஸ்ரியா, பேசில் ஜோசப் இவங்க ரெண்டு பேரும் பிரதானமான கதாபாத்திரங்களை நடித்து வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நஸ்ரியாவோட நெய்பராக இருக்கிற பேசில் ஜோசப் ஒரு கிரைம் பண்ணிடுறாரு. அந்த கிரைமை இவங்க கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை. கதை வந்து ரொம்பவே சின்னதாக இருந்தாலும் பட் ஸ்க்ரீன் பிளே வைஸ் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ சின்ன கதையை இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இவ்வளோ கிரைம் ஒரு சஸ்பென்ஸ் கலந்து சூப்பராகவே கொடுக்க முடியும் அப்படின்னு இந்த டீம் நிரூபிச்சிருக்காங்க. உண்மையாகவே சொல்லணும்னா ரைட்டிங் தான் இந்த படத்தோட ஹீரோ. இந்த கேரக்டர்ஸில் யார் நடிச்சிருந்தாலுமே நல்லா இருந்திருக்கும். பட் டேரக்டர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கேஸ்டிங்கில் வச்சு நம்ம கதையை கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால நஸ்ரியாவையும் பேசிலையும் வந்து செலக்ட் பண்ணி இந்த படத்துக்கு வச்சிருக்காங்க. ஸோ அவங்க இருக்கிறப்ப நம்ம என்ன மாதிரி எதிர்பார்ப்போமோ அந்த மாதிரி கண்டிப்பாக இந்த படம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இல்லாமல் கொடுக்கறதான் ஒரு டேரக்டரோட திறமை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த டேரக்டர் MC Jithin வந்து டிஸ்டிங்ஷனில் பாஸ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து 2018 ஒரு படம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்போதான் 6 வருஷம் ஒர்க் பண்ணி இந்த ஸ்கிரிப்டில் அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. இவர் போக இவர் கூட சேர்ந்து அத்துல், லிபின் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த ஸ்கிரிப்டை எழுதியிருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எழுதுறோமோ அவ்வளவுக்கான அவுட்புட் வந்து சூப்பராகவே வரும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹாரர் கிடையாது, பட் உங்களுக்கு பயம் இருக்கும். இது ஒரு காமெடி படம் கிடையாது, பட் உங்களுக்கு சிரிப்பு இருக்கும். இது வந்து ஒரு ஆக்ஷன் படம் கிடையாது, பட் விறுவிறுப்பாக இருக்கும். ஒரு ரசிகனை மதித்து ஒரு படத்தை எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படம் இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. இப்போதைக்கு இந்த படம் தேட்டரில் மட்டும் அவைலபிளாக இருக்குது வித் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் மணிக்கு ஒர்த்தான ஒரு படம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த படத்தை பாருங்கள். நன்றி.